ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோழி வளர்ப்பில் ஒரு சின்ன டிப்ஸு. அதாவது இந்த மாதிரி வளர்க்குல கோழி வளர்க்குறவங்க, இல்லை வந்துட்டு அடைச்சி கோழி வளர்க்குறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த டிப் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோழி ஒன்றுக்கு ஒன்று வந்து பொங்கு பிடுங்கி சாப்பிட்ரும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கோழிங்க வந்து ஒன்றுக்கு ஒன்று பொங்கு பிடுங்கி சாப்பிடாம இருக்கிறதுக்கு டூ இன் ஒன் பர்பஸ்னே சொல்லலாம். ஸோ அது நம்ம பண்ணும்போது ஒன்றுக்கு ஒன்று பொங்கியும் பிடுங்கி சாப்பிடாது, அதுக்கு ஃபீடும் நம்மளுக்கு நம்ம வந்து கோழிகளுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது என்ன ஏதோ ஒரு தலைங்க, எந்த தலை வேணாலும் கொடுக்கலாம். நாங்கள் வந்து இப்போது பூடு எது வேணாலும் கொடுக்கலாம். அது வேணும்னா சாப்பிட்டுக்கும், வேணான்னா விட்டுரும், நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு சாணி பூட்டு தலைன்னு நாங்கள் வந்து சொல்லுவோம். ஸோ இதில் வந்து மேலே எல்லோ கலர் பூ மாதிரி இருக்குங்களா, அந்த மாதிரி எந்த செடியாக இருந்தாலும் சரி நீங்கள் பிடுங்கி போட்டுருங்க. இது கீழே போடாமல் கொஞ்சம் அந்த ஆட்டுக்கெல்லாம் கட்டுவோம் இல்லைங்களா மேலே, அந்த மாதிரி கயிறு கட்டி மேலே கட் கொஞ்சம் அதுக்கு எட்டுற மாதிரி, அது கழுத்து மேலே தூக்குனா அதுக்கு எட்டுற மாதிரி நீங்கள் போட்டுட்டிங்க அப்படின்னா அது சாப்பிடவும் செஞ்சிரும். இந்த மாதிரி பொங்க பிடுங்கிறதுக்கு வந்து அது ட்ரை பண்ணாது. கோழிங்க வந்துட்டு இந்த மாதிரி பசுமையாக இருக்கிற எல்லா பூடுமே வந்துட்டு கண்டிப்பாக சாப்பிட்ரும். இது சாப்பிட்ற மூலிமா அதுக்கு வயிறும் வந்துட்டு மேக்ஸிமம் ஃபில் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால அது மறுபடியும் வேறு கோழிகளுக்கு போய் பொங்க பிடுங்கி சாப்பிட்றதுக்கு அது ட்ரை பண்ணாது. ஸோ இது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து ஒரு தீர்வாக இருக்கும். வெளியில் நம்ம கோழி வந்து போகிற மாதிரி இருந்துச்சு, இந்த மாதிரி அடைக்காமல் அதுவே வந்து அடையிற மாதிரி இருந்துச்சுன்னா அது பாட்டுக்கு வெளியில் போய் மேய்ஞ்சிட்டு வந்துடும். நம்ம ஒரு வலைக்குள்ளே வச்சு நம்ம வளர்த்துருவீங்களா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு நாங்கள் வந்து இந்த பூடு போட்டிருக்கோம். ஸோ கீரை வகைகள், அதுக்கப்புறம் வந்துட்டு மூலிகை தழைகள், நம்மளுக்கு எந்த பூடாக இருந்தாலும் சரி மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கட்டி தொங்க விடுறதுக்கு கீழே போடாமல் கட்டி தொங்க விட ட்ரை பண்ணுங்கள். நம்ம என்ன தான் வந்து கோழிகளுக்கு நிறைய மேவு வச்சாலும் அது இன்னொரு கோழியோட பொங்க பிடுங்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணும். ஸோ அந்த மாதிரி மேலே கட்டி தொங்க விடுறதுனால அதோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாமே வந்துட்டு அந்த புல்லை மேலே கொத்தி கொத்தி சாப்பிட்றதுக்கு தான் போகுமே ஒழிய கோழிக்கிட்ட வந்துட்டு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து போகவே போகாது. கோழி வளர்ப்போட இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.